வணக்கம், welcome to Thanjavur Samayal. Nei Sadam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதை செய்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக முந்திரி திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன் முந்திரி திராட்சை, இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இதை வறுத்து எடுத்துக்கலாம், கருகாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். எடுத்துட்டு இதே நெய்யில் கொஞ்சமாக காய வச்ச வெங்காயம், கருவடம் கிடையாது, வெறும் வெங்காயம் மட்டும் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை இதில் வறுத்து எடுத்துக்கலாம் கருகாமல். இப்போ இது இருக்கட்டும். தாளிக்கிறதுக்கு அதே நெய்யில் ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்து இது எண்ணெயில் கொஞ்சம் நேரம் பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நிறம் அதிகமாக மாறிடக்கூடாது, கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்ததுமே பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட பூண்டு கொஞ்சமாக இஞ்சியை நறுக்கிட்டு அதில் சேர்த்து வதக்கினதுக்கப்புறம் தான் அரிசி சேர்க்கணும். நான் வதக்கியிருக்கேன், அந்த வீடியோவில் இல்லை. இப்போ ரெண்டு கப் பாஸ்மதி அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அரிசியை மட்டும் சேர்த்து இந்த நெய்யில் வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு அதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்க்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்து இதை வேக வச்சுக்கலாம். இதில் ரெண்டு கப் அரிசிக்கு நாலு கப் தண்ணி சேர்க்குறேன். சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணணும். செக் பண்ணும்போது கொஞ்சம் கரிக்கணும். கொஞ்சம் கரிச்சா தான் வெந்து வரும்போது சரியாக இருக்கும். இப்போ இதை மூடி வேக வைக்கலாம். இதையே நீங்கள் குக்கரில் வைக்கிறீங்கன்னா ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து ஒரு விசில் வர வரைக்கும் வேக வச்சிங்கன்னா போதும். இப்போ இது நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி கொதிக்கும்போது கலந்து விட்டு மூடி வச்சு மிதமான சூட்டில் பத்து நிமிஷம் வேக வச்சுக்கணும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் குறைவான அனலில் அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வெந்திருக்கு. அடி பிடிச்சிருக்கான்னு பார்த்துக்கலாம்.
அடி பிடிக்கலை, நல்லா வெந்து நல்லா வந்திருக்கு. சாதம் நல்லா சாஃப்டாக இருக்குது. குழஞ்சி போகலை, சாதம் உடையலை, நல்லாயிருக்கு. இப்போ கூட உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக போட்டு கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ உப்பு சரியாக இருக்குது. இது மேலே ரெண்டு டீஸ்பூன் நெய், கொஞ்சம் மல்லி இலை, நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி, திராட்சை, வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டு எடுத்துடலாம். வெங்காய வடகம் கொஞ்சமாக சேர்க்கணும், அதிகமாக சேர்த்தாலும் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அவ்வளவுதான், சுவையான நெய் சாதம் தயாராகிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செய்யலாம், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட சிக்கன் கிரேவி அல்லது மட்டன் கிரேவி வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku subscribe பண்ணுங்கள். Thank you.